ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்காரர் கூட மீன் விற்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு போகலான்னு போயிருந்தேன். போட்டில் ஏறின உடனே எங்கள் வீட்டுக்காரர் நிறைய மீன் இருக்குது, எந்த மீன் உனக்கு வேணுமோ குழம்புக்கு பார்த்து எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஐஸ் பாக்ஸை திறந்து காமிச்சாரு. பாக்ஸை திறந்து பார்த்த உடனே நிறைய வகையான மீன் இருந்தது. ஓரா, ஊடான், கிழங்கா, அப்புறம் பாட்டன்னு நிறைய வகையான மீன் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ இந்த ரெட் கலர் மீன் மேலே தான் கண்ணாக இருந்தது. எல்லா மீனுமே உயிரோட தான் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் எல்லாத்த விடவும் இந்த மீன் ரொம்பவே உயிரோட இருந்தது. அதனால எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு இந்த மீன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால இந்த ரெண்டு மீனையும் எடுத்து வச்சுட்டு மற்ற மீனெல்லாம் கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்றுட்டு வந்துட்டோம். விற்றுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டுக்கு வந்து இருந்த மீனை எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த மீனுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. பல் சப்ளி, கல் கச்சை, அதுக்கப்புறம் சங்கரான்ட்டு. உங்கள் ஏரியாவில் இந்த மீனுக்கு என்ன பேருன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மீனை கட் பண்ணும்போது வெளியில இருக்க முள் என்னமோ ரொம்ப ஹார்டாக இருந்ததுங்க. ஆனால் உள்ள அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நடுவில் இருக்கிற ஒரே முள் தான் இருந்தது. அதிகமாக முள்ளே கிடையாது, நிறைய சதையாக தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. ஈரெல்லாம் கூட பெருசு பெருசாக இருந்தது. நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்க. அப்புறம் என்னங்க, வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் சூப்பராக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். புளியை கரைச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதிலே நம்மளோட ஸ்பெஷலான குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு பெணை பெணைஞ்சிட்டு தாளிக்க வேண்டியது தாங்க. வீடியோ பார்த்துட்டு சிலர் கேட்குறீங்க, என்னம்மா குழம்பா வைக்கிற, ரசம் வைக்கிற மாதிரி வைக்கிற, இது எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் நீங்கள் வச்ச மாதிரி நாங்களும் குழம்பு வச்சு பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தயவு செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஏன்னா நாங்கள் வழக்கமாக சமைக்கிற சமையல் இப்படி தான் இருக்கும். நான் எங்கள் எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் ரொம்பவும் பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரவங்களுக்கும் இந்த டேஸ்ட் அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கடுகு போட்டு இந்த தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு தாளிக்க வேண்டியதுதான். கடுகே நிறைய பேர் கேட்டீங்க, மீன் குழம்பு யாராச்சும் கடுகு போட்டு தாளிப்பாங்களான்ட்டு. நாங்கள் கடுகு போட்டு தாங்க தாளிப்போம். வெந்தயம்லாம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். எப்போனா ரொம்ப ரேராக தான் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுப்போம். நாங்கள் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூளிலே வெந்தயம் நிறைய சேர்த்துருப்போம். அதனால தான் அதை ஸ்கிப் பண்ணிவிடுவோம். ஏன்னா நிறைய வெந்தயம் போட்டால் கசப்பு எடுத்துரும். தாளிக்கும் போது பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா செவக்க விடுங்க. கருவேப்பிலையை லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இது மட்டும் தான் போட்டு தாளிக்கணுமானா அப்படி கிடையாதுங்க. கூட வடகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க வெங்காயம் பூண்டெல்லாம் காய வச்சு, அதையும் போட்டு தாளிச்சாலும் மீன் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு தாளிச்சாச்சு, மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போ நான் மீனை நல்லா வெட்டி கழுவி கொண்டாந்துட்டேன். மீனை போட்டதுக்கு அப்புறமா அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சுண்ட விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் மீனை போடணும். இப்போ இந்த மீன் கூட இருக்கிறது வந்து மீனோட முட்டை தாங்க, அதாவது செனப்பகுதி. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு மாதிரி செனை இருக்கும். இந்த மீனோட செனப்பகுதி இது. அதே மாதிரி அது கூட இருக்கிறது வந்து நெட்டின்னு சொல்லுவாங்க. அதுவும் உடம்புக்கு நல்லது. நிறைய மீனோட நெட்டி வந்து மெடிசனாக கூட யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எந்த மீனில் இருக்கிற நெட்டியும் தூக்கி போட மாட்டோம், அதை சமைக்க தான் செய்வோம். மீனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். மீனோட ஈரல் இது. அதே மாதிரி இந்த செனப்பகுதி வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றதால தான் இவ்வளோ சின்னதாக ஒரு மாதிரி பால் சென்னைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஆளை வெறுப்பேற்றுறதுக்காகவே நான் தலையை வைக்காம நடுப்பகுதியை மட்டும் வச்சு கொண்டு போய் கொடுத்தேன். எங்கம்மா தலை போய் தலையை எடுத்துட்டு வாமான்னாரு. தலையை பார்த்தோன்னே எங்கள் ஆளுக்கு சந்தோஷத்தை பாருங்களேன்.